வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் கலியுகத்தில் க்ஷத்திரிய தர்மமானது எப்படி இருக்கும் என்பதை பற்றி பதிவிட்டு வருகின்றோம். ஆகவே அனைவரும் இந்த தேசத்தை ஆளக்கூடியவர்கள், அவரவர்களுடைய தேசத்தை ஆளக்கூடிய ராஜாக்கள் அவசியம் இந்த பதிவினை பார்த்து இனியாவது நாட்டு பிரஜைகளிடம் எப்படி அவர்களை வைத்துக்கொள்ள வேண்டும் என்று தாங்கள் அனைவரும் கடைபிடிக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். வேத தர்ம சாஸ்திரத்தில் க்ஷத்ரிய தர்மமானது கலியுகத்தில் எப்படி இருக்கும் இதைத்தான் பார்த்து வருகின்றோம். எல்லா ராஜாக்கள் ஆளக்கூடிய தேசங்களில் ஒரு 5% தான் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, பூலோகம் முழுவதுமே ஆழ்வார்கள் என்று சொன்னோம். அவர்களும் அவர்களுடைய நாட்டு பிரஜைகள் அவர் அவர்களுக்கென்று ஒரு பிரிவை ஆரம்பித்து கொண்டு அதற்கு ஒரு தலைவர் என்பது இருந்து கொண்டு அவர்களுடைய சொல்படி நடக்கக்கூடிய காலகட்டமானது நடக்கும். இந்த 5% க்ஷத்திரியல் ராஜாக்கள் அவர்களை தவிர, அதாவது சூத்திர வர்ணத்தை சார்ந்தவர்கள் ஆட்சி செய்யக்கூடிய அந்த இடங்களிலெல்லாம் எப்படி இருக்கும் அந்த தேசங்களில், அதாவது அவர்கள் நாட்டு பிரஜைகள் மீது வரியை சுமத்தி அவர்களிடமிருந்து அனைத்தையும் செய்து கொள்வார்கள். அதாவது ஜலத்துக்கு வரி, அதாவது தண்ணிக்கு வரி, எதுக்கெல்லாம் வரி போடக்கூடாதோ எல்லாத்துக்கும் வரி போட்டுருவா.
அப்படி போட்டு அதில் வந்து அவள் வந்து ஆட்சி ஆளுவா. ஆனால் தர்மமாக என்ன சொல்லிருக்கு அப்படின்னா, அவள் வந்து கனிம வளங்களை வந்து வெளி அயல் நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணி அதை வச்சு தான் நாட்டு பிரஜைகளை காப்பாற்றணும்னு சொல்லியிருக்கா. அது தர்மந்தான். ஆனால் இவர்கள் என்ன செய்கிறார்கள்? நாட்டு பிரஜைகளிடமிருந்தே காசை பிடுங்கிக் கொள்கிறார்கள். இது வந்து ஆரம்பித்து வச்சது யார்? ஆங்கிலேயர்கள். அவர்கள் என்ன செய்துவிட்டு போனார்களோ அதைத்தான் இன்றைக்கும் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மிகவும் கடைபிடித்து கொண்டிருக்கின்றார்கள். அதில் தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்குன்னாக்கா, பாரத தேசத்தில், அதாவது இந்த பாரத பூமிங்கிறது உலகம் முழுக்கவும் இருக்கிறது தான் பாரத பூமி. அதில் பரதக்கண்டம் என்று இருக்கக்கூடிய இந்தியாவில் கலியுகத்தில் எப்படி இருக்கும் அதையும் போட்டிருக்கா, எழுதியிருக்கா. ஆனால் இப்போ எப்படி நடந்துருக்கு இந்த இந்தியாவில் அப்படின்னா, எல்லாரும் ராமராஜ்யம் நடக்கிறது ராமராஜ்யம் நடக்கிறதுன்னு சொல்லிட்டு இருக்கா. இது ராமராஜ்யமா? ஸ்ரீ ராமபிரான் ஆட்சி செய்த காலத்தில் திரேதாயுகத்தில் நாட்டு பிரஜைகள் அனைவருக்கும் முக்தியை கொடுத்தார். யார்கிட்டையும் எந்த வரியும் கிடையாது, எதுவும் கிடையாது. எல்லாருக்கும் அனைத்தும் இலவசமாக கொடுத்து நாட்டு பிரஜைகளை மிகவும் காப்பாற்றினார். ஆனால் அவள் என்ன சொல்கிறாளோ அத்தனையும் நாட்டு பிரஜைகள் செய்யணும். அவள் என்னென்ன வேலையெல்லாம் சொல்கிறாளோ அந்த வேலையெல்லாம் செய்யணும், அவள் செஞ்சு கொடுக்கணும். அதுதான் தர்மம். ஆனால் இப்போ எல்லோரும் என்ன சொல்கிறா, நாங்கள் ராமராஜ்யம் நடத்தின்னு இருக்கோம், ராமராஜ்யம் நடத்தின்னு இருக்கோம்னு சொல்கிறா. இந்த பரதகண்டத்தில் இந்தியாவில் ராமராஜ்யமாக நடக்கிறது இல்லையே. இந்த நாட்டில் இருக்கக்கூடியவா கிட்டக்க எப்படியெல்லாம் பணத்தை பிடுங்கலாம் ஜனங்கள்டேருந்து, எந்த வகையிலெல்லாம் அவள்கிட்டேருந்து இருக்கக்கூடியதெல்லாத்தையும் எடுக்கலாம், அவளை துன்புறுத்தலாம். அதாவது நீதிங்கிறதும் ராமாயணத்தில் இருக்கிற நீதியை தான் பின்பற்றணும்னு சொல்லியிருக்கு பரதகண்டத்தில். ஏன்னா ராமபிரானே ஆட்சி செய்த இடம் இந்த பரதகண்டம். பரதாழ்வார் என்ன பண்ணார்னாக்க, தன்னுடைய அண்ணனாகப்பட்ட ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பாதுகையை வச்சுண்டு அவர் பண்ண இடம் பூமி இது.
ஆனால் இவ எல்லாரும் என்ன பண்ணுறா, இந்தியாவானது சுதந்திரம் ஆன உடனே ஆங்கிலேயர்கள் என்ன சொல்லி வச்சுட்டு போனாலும் அதே நீதி தான் நடக்கிறது. அதன் பிரகாரம் தான் எல்லாரும் கடைபிடிக்கிறா. நம்ம பரதக்கண்டத்துக்கு இருக்கக்கூடியது 1% கூட யாரும் கடைபிடிப்பது கிடையாது. இப்படித்தான் நடக்கும் தர்மசாஸ்திரத்தில் போட்டிருக்கு. எதுக்காக நம்மளுக்கெல்லாம் இந்த ராமாயணம், மகாபாரதம், கிரதயுகத்தில் நடந்த தெய்வங்களுடைய அந்த புராண கதைகள் இதெல்லாம் எதுக்காக கொடுத்துருக்கா தெரியுமா? அதை முதல்ல நம்ம பார்க்கணும். நம்ம அதுலேருந்து தர்மத்தை நம்மெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுட்டு அதன் பிரகாரம் நடக்கணுங்கிறதுக்காக நம்மளுக்கு எடுத்துரைத்தது புராண கதைகள். ஆனால் அந்த புராண கதைகள்லாம் எல்லாம் போயிடுது. இந்த கலியுகத்தில் மனுஷனாக பிறந்தவன் அவன் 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 இஷ்டத்துக்கு என்ன தோன்றதோ அதை அத்தனையும் செஞ்சுட்டு இருக்கான். அதான் நாம் செஞ்சுட்டு இருக்கோம், வேற எதுவும் நம்ம பண்ணுறது கிடையாது. ஆனால் அந்த தர்மத்தை ஓரளவுக்காவது நம்ம கடைபிடிக்க வேண்டுமா வேண்டாமா? அப்போ தர்மசாஸ்திரத்தை சொன்னது அத்தனையும் பொய்யா? நாம் இஷ்டத்துக்கு நம்ம ஒரு தர்மசாஸ்திரத்தை உருவாக்கி அதன் பிரகாரம் அதர்ம வழியில் நாம் எல்லாரும் போயிட்டு இருக்கிறது தான் சரியா? இல்லை நாட்டு மக்களை பிரஜைகளை துன்புறுத்துறது தான் சரியா? முதல்ல நம்ம பரதக்கண்டத்தில் இருக்கிற சட்டங்கள் அனைத்தையுமே முதல்ல நிவர்த்தி பண்ணிடணும், எடுத்துடணும். எடுத்துட்டு எல்லாரும் ராமராஜ்யம் ராமராஜ்யம் சொல்கிறாலும் அதில் நீதி என்ன சொல்றக்கு அந்த சட்டத்தை கொண்டு வரணும். ஆனால் அது நடக்குமா கலியுகத்தில்? நடக்காது. இதை தான் தர்மசாஸ்திரத்தில் போட்டிருக்கு. நான் என் இஷ்டத்துக்கு நான் எதையும் சொல்லலை.
அதே போல் ஆலயங்களில் சுவாமியினுடைய அந்த இடத்துல பூஜையானது கலியுகத்தில் ஆரம்பத்தில் நடக்கும். போக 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 கலியுகத்தில் என்ன ஆகும்னா அது தேஞ்சு போயிடும். பிராமணர்கள் வேத மந்திரத்தை தினந்தோறும் ஓதிக்கொண்டு செய்ய மாட்டார்கள், பிராமணர்கள் இருக்க மாட்டார்கள். மற்ற வர்ணத்தை சார்ந்தவர்கள்தான் அதை செய்வார்கள், பிராமணன் என்று சொல்லிக்கொண்டு. அது கண்டிப்பாக நடக்கிறது. அதில் எழுதினது தான் நான் சொல்கிறேன். நான் இப்போ நடக்கிறத வச்சு நான் சொல்ல, அதில் எழுதியிருக்கிறது அதான், அதுதான் இப்போ நடக்கிறது. காரணம் என்ன? பிராமணனாகப்பட்டவன் அங்கே சுவாமிக்கு யாராவது அர்ச்சனைக்கு வரான்னா யார் வந்தாலும் எல்லாருக்கும் அஷ்டோத்திரம் சொல்லி பண்ணணும். இப்போ எந்த கோவில்லையுமே எந்த ஆலயத்துலேயுமே வந்து அஷ்டோத்திரம்னா என்னன்னே தெரியல. அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்கிற அளவுக்கு போயிடுது. அதே மாதிரி என்ன போட்டிருக்குன்னாக்கா, தெய்வங்களை ஆட்சியாள கூடியவர்கள் விற்பார்கள், சுவாமியையே வித்துருவா, அதுவும் நடக்கிறது. அதர்ம செயல்கள் நிறைய நடக்கும், அதுவும் நடந்துதான் இருக்கு. நாளை இதே க்ஷத்ரிய தர்மமானது கலியுகத்தில் எப்படி இருக்கும் என்பதை பற்றி இதனுடைய தொடர்ச்சியாக சொல்ல இருக்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.